அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கம்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த கம்பில் வந்து ஏராளமான சத்துக்கள்லாம் இருக்குது. இன்னைக்கு நம்ம அந்த கம்பை வச்சு தான் சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். இன்னைக்கு நாங்கள் 2 கிளாஸ் கம்பு எடுத்துக்கோங்க. அது நல்லா கழுவி ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அது நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த மிக்சி ஜாரில் வடிகட்டி எடுத்து வச்ச அந்த கம்பை போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கம்பில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இந்த சிறுதானியம் சாப்பிட்டு தான் இப்போ வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கம்பை ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டிக்கலாம். நம்ம அந்த கம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த கம்பில் வந்து அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது. அப்புறம் முடி உதிர்வு பிரச்சனைலாம் தீர்க்கும். அப்புறம் நீங்கள் அடிக்கடி நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா நம்ம அந்த ஸ்டொமக் கேன்சர் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த கம்பை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க, பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பதத்துக்கு வந்த உடனே இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க, நல்லா தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டை எடுத்துட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டைங்களா நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து எல்லா கம்பையும் நல்லா உருண்டையாக பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை இட்லி கொப்பரையில் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நம்ம இட்லி கொப்பரையில் வேக வச்சிடலாம். அதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். 15 நிமிஷம் கூட வேக விட வேணாம். அதுக்கப்புறமேட்டும் நீங்கள் வேக விடலாம். நல்லா அந்த கம்பு வெந்துடும். ஏன்னா கம்பு சிறுதானியம் இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து அது நல்லா வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு அது ஒரு ஹை ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் இந்த இதில் இருக்கட்டும். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு நம்ம வந்து பதம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஜஸ்ட் அந்த பாகு கரைஞ்ச உடனே போதும், நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாகு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம அதை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வாங்க கம்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கம்மங்கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. அப்படியே வீடே மணக்குது பாருங்கள். இப்போ நம்ம வெந்துருச்சு. நம்ம எப்படி செக் பண்ணுறதுனா, நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அது நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். ஸோ அப்போ நம்மளுக்கு கம்மங்கொழுக்கட்டை வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டை நம்ம எடுத்துட்டு அதை நம்ம சர்வ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பாகை நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா டக்கரோ டக்கர் அப்படி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.